வணக்கம். சென்னையில் டி.எம்.எஸ் அலுவலக 108ஆம்புலன்ஸ் தொழிற்சங்க தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக மாபெரும் பெருந்திரள் போராட்டம் நடைபெற இருந்தது. ஆனால் அதன் பின்னர் அலுவலகத்திலிருந்து அழைத்து பேசியதன் காரணமாக தற்காலிகமாக இந்த போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இது தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பொதுச் செயலாளர்கள் எல்.பி.எஃப்- எம். இருளாண்டி, பி.எம்.எஸ்- எம்.செந்தில்குமார், என்.டி.கே- ஆர்.வெங்கட்ராமன் மற்றும் எஃப்.எச்.எஸ்- ஜே.எஸ்.எஸ் கே- ஆர். ராஜேஷ் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: 108ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் குறைந்தபட்ச ஊதியம் 1948ன் கீழ் பட்டியலில் குறைந்தபட்சம் மற்றும் பஞ்சப்படி வழங்குவது உறுதி செய்யப்பட வேண்டும். 1.4.2025 முதல் அமல்படுத்த வேண்டிய ஊதிய உயர்வு தொழிற்சங்கங்களுடன் ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படாமல் நிர்வாகத்தால் தன்னிச்சையாக அமல்படுத்தப்பட்டுள்ளது. பாகுபாடின்றி அனைத்து தொழிலாளர்களும் சமமான சதவீதத்தில் ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு சதவீத அடிப்படையில் ஊதிய உயர்வு வழங்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தொழிலாளர்களுக்கு சமமான சதவீத அடிப்படையில் ஊதியம் வழங்குவதை அமல்படுத்த வேண்டும். கட்டாய 12 மணி நேர வேலை 8 மணி நேரமாக குறைக்கப்பட வேண்டும். பி.எஃப்., இ.எஸ்.ஐ., கிராஜுவிட்டி, பென்ஷன் உள்ளிட்ட அனைத்து சமூக பாதுகாப்பு திட்டங்களும் கிடைப்பது உறுதி செய்யப்பட வேண்டும். தமிழக அரசு விடுமுறை நாட்களில் பணிக்கு வரும் தொழிலாளர்களுக்கு இரட்டிப்பு சம்பளம் வழங்கப்பட வேண்டும். இ.எம்., இ.டி.எம் ஆகிய முன்னிலையில் மாதாந்திர கூட்டம் அந்தந்த மாவட்டத்தில் நடத்தப்பட வேண்டும் என்று இதுபோல் 27 கோரிக்கைகளை முன்வைத்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது.
108ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் சராசரியாக அனைவருக்கும் சமமாக 16% ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு 10% ஊதிய உயர்வு நிர்வாக தரப்பில் தன்னிச்சையாக பேச்சுவார்த்தையில் நிலுவையில் இருக்கும்போது தன்னிச்சையாக அமல்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இதிலே கொந்தளிப்படைந்த 108ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் மற்றும் எங்களது சங்கத்தினர் அனைவரும் சேர்ந்து இன்றைய தினம் இந்த டிஎம்எஸ் வளாகம் முன்பு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு, முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கு திட்டமிட்டு நாங்கள் இங்கு ஒன்று சேர்ந்த நேரத்தில் நிர்வாக தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். ஸோ நிர்வாகத்திடம் எங்கள் தொழிற்சங்கங்களின் சார்பாக, தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக கோரிக்கை பட்டியலை வழங்கி இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வியாழக்கிழமை நடைபெறும் என நடத்தலாம் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த லெவலில் இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது. இன்னும் கோரிக்கைகள் நிறைவேறவில்லை, பிரச்சனைகள் தீரவில்லை, அப்படியே நிலைக்கின்றது. 16ஆம் தேதி, அதாவது வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் வேலை நிறுத்தம் வரை செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு நிர்வாகம் இறங்கி வந்து தொழிலாளர்களின் கோரிக்கையை ஏற்க வேண்டும். இந்த கூட்டுக்குழுவை பொறுத்தவரையிலே கூட்டமைப்பை பொறுத்தவரையிலே தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், பாரதிய மஸ்தூர் சங்கம், நாம் தமிழர் தொழிற்சங்கம் மற்றும் அமரர் ஊர்தி இயக்கக்கூடிய அந்த தொழிற்சங்கங்கள் 4 தொழிற்சங்கங்களும் சேர்ந்து இந்த கூட்டமைப்பாக இங்கே தொழிலாளர் பிரச்சனைகளுக்காக இன்று முற்றுகையிடுவதற்காக வந்தோம். அந்த நிலையிலே இந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய வியாழக்கிழமை பிரச்சனை தீரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பிரச்சனை தீரவில்லை என்றால் நிச்சயமாக தமிழகத்திலே 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களையும் இணைத்து வேலை நிறுத்தத்திற்கு தயாராக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அப்போது வருகின்ற 10ஆம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்துள்ளனர் என்று தெரிவித்தனர். அதில் சுமூக தீர்வு ஏற்படவில்லை என்றால் அடுத்த கட்டமாக தமிழகம் முழுவதும் 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் வேலை நிறுத்தம் செய்வதென்று முடிவு செய்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.